யாரையும் விட மாட்டாங்க.
Love you, Seeman. Tamil பிள்ளைகள் வாழ்க.
அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளே, இதுவரை ஐம்பது ஆண்டு காலம் நீங்கள் வாக்களித்து வாக்களித்து ஏமாந்ததெல்லாம் போதும். ஒரு முறை எங்கள் அண்ணன் சீமானின் அன்பு தம்பியாம் சீசா மதிவாணன் அவர்களுக்கு மைக் சின்னத்திலே வாக்களித்து அமோக வெற்றி பெறச் செய்யுங்கள். தமிழ் உறவுகளே, மறந்தும் இருந்து விடாதீர்கள். ஐம்பது ஆண்டு காலம் நீங்கள் வாக்களித்து வாக்களித்து ஏமாந்தது போதும். ஒரு முறை ஒரு முறை எங்கள் சீசா மதிவாணன் அவர்களுக்கு வாக்களித்து அமோக வெற்றி பெறச் செய்யுங்கள். உங்களது சின்னமானது மைக் சின்னம்.